ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெயகீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்துக்கே, ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்துக்கே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் வெற்றி தருகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். பாவத்திலிருந்து வெற்றி பெற்று வெற்றியை தருகிறவர். சோதனையிலே கடந்து வரும் பொழுதெல்லாம் அவர் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். அவர் சோதனையை ஜெயிப்பதற்கு நமக்கு மாதிரியானவர் என்பதை கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது பவுலடியார் கற்றுத்தருகிறார். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். தாங்கிக் கொள்வதற்கும் தப்பித்துக் கொள்வதற்கும் போக்கை தருகிற ஆண்டவர். அவர் அதை தாங்குவதற்கேற்ற பலனையும் தருகிறார். தப்பி தப்பு தப்பிக்கொள்வதற்கு ஏற்ற பாதையையும் காண்பிக்கிற ஆண்டவர் திராணிக்கு மிஞ்சி நம்மை சோதிக்கப்பட அனுமதிக்க மாட்டார். ஆகையாலே அவர் நம்முடைய பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி நம்முடைய பாரங்களை எல்லாம் அவருடைய கரத்தில் இறக்கி வைத்துவிட்டு நம்முடைய பாவத்தை எல்லாம் அவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுவதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். இங்கு தொடர்ந்து சொல்லும் பொழுது இரண்டு டேபிளில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது, ஏதாவது ஒரு டேபிளில் தான் நீங்கள் உட்காரணும்னு சொல்கிறாரு. ரெண்டு டேபிள் என்ன? ஒரு டேபிள் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு, இன்னொரு டேபிள் வந்து சாத் சத்ருவானவனோடு. அதனால தான் ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினெட்டில் அவர் சொல்லும் பொழுது வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் இந்த பகுதியிலே பவுலடியார் மூலம் நமக்கு கற்றுத்தருகிறது காரியம் என்னென்னா, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள், விக்கிரகத்துக்கு விலகி ஓடுங்கள். அந்த ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாலில் சொல்றாரு, ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, சோதனையை கொண்டு வருகிற விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். விக்கிரகம் ஒன்றும் கிடையாது, நத்திங். ஆனால் அந்த விக்கிரகத்தை வைத்து சத்துருவானவன் நம்மை பாவத்தில் லீட் பண்ணிடுவாங்கிறார். விக்கிரகத்துக்கு படைக்கிறதுனா விக்கிரகத்துக்கு சக்தி கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அதை வைத்து நம்மை பாவத்தில் விழ செய்கிற சத்ருவானவனுக்கு விலகி ஓடுவதற்கு ஆண்டவர் அழைக்கிறார். அப்போ நான் எந்த டேபிளில் உட்காரணும் அப்படின்னு சொல்லித்தான் திருவிருந்தை பற்றி சொல்லுகிறார். கம்யூனியன், திருவிருந்து என்பது communion with death of Christ. திருவிருந்து என்பது communion with burial of Christ. திருவிருந்து என்பது communion with resurrection of Christ. இந்த மூன்றிலும் அனுபவிக்கும் பொழுது சோதனையிலிருந்து தப்பிக்கொள்ள முடியும். அப்போ நான் உட்கார்ந்துருக்கிற டேபிள் வந்து ஒரே அப்பத்தினாலே அந்த டேபிளில் நம்ம பங்கு பெறப்படுகிறால் அநேகராகிய நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கிறோம். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தமாக இருக்கிறது, அது ஐக்கியமாக இருக்கிறது. நாம் ஆசீர்வதிக்கின்ற பிற்கிற அப்பம் கிறிஸ்துவின் சரீரத்தின் ஐக்கியமாக இருக்கிறது. அப்போ இரத்தத்தின் ஐக்கியம், மரணத்துக்கும் சரீரத்தின் ஐக்கியம், அவரோடு கூட அடக்கம் பண்ணப்படுவதற்கும் அந்த டேபிளில் உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது பாவத்துக்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட நான் உயிரோடு எழுந்து வரப்போகிற அவருடைய வருகைக்கு பொருத்தமாய் வாழ முடியும். அப்படி இல்லாமல் இந்த டேபிள்லேயும் உட்காந்துட்டு விக்கிரகத்துக்கு படைக்கிற அந்த டேபிள்லேயும் உட்காந்தேன்னா மாயமாலக்காரனாக போயிடுவேன், சோதனை என்னை மேற்கொண்டு விடும். இன்றைக்கு ஒரே டேபிள் தான், அது ஆண்டவருடைய சரீரமும் இரத்தத்தையும் புசிக்கிற டேபிள். அந்த டேபிளில் உட்காந்தேன்னா சோதனைக்கு தப்பித்து கொள்வது திராணியை ஆண்டவர் தருவார். ஏனென்றால் அவர் மரித்தார், சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறார். ஜெய கிறிஸ்து நமக்கு முன் செல்கிறார். இந்த மாதத்தின் இறு இறுதி வரை நம்மோடு கூட இருந்த ஆண்டவர் தொடர்ந்து எல்லா விக்கினங்களுக்கும் விலக்கி நம்மை பாதுகாப்பாராக. ஆமென்.